கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பிணியில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்ய நின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாழி அரிதுயிலுமாயனது தங்கையே. ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி Abirami.
மாலயன் தேட மறை தேட மால் அயன் தேட மறை தேட வானவர் தேட நின்ற காலையும் சூடகக் கையையும் கொண்டு கதித்தகப்பு வேலை வெங்காலன் என்மேல் விடும்போது வெளி நில் கண்டாய். பாலையும் தேனையும் பாகையும் போலும் பனிமொழியே. கதித்த கப்பு வேலை வெங்காலல் என்மேல் விடும்போது வெளி நில் கண்டாய். பாலையும் தேனையும் பாகையும் போலும் பனிமொழியே. ஏ.
அன்பு உள்ளங்களே, இறையாசிக்குரிய இனிய காலை பொழுது. நேற்றைய Abirami Andadhi பாடல் மாலையுமே என முடிந்தது. அதன் தொடர்ச்சி மால் அயன் தேட மறை தேட வானவர் தேட நின்ற காலையும் கூடகக் கையையும் கொண்டு கதித்தகப்பு வேலை வெங்காலன் என்மேல் விடும்போது வெளி நில் கண்டாய் பாலையும் தேனையும் பாகையும் போலும் பணிமொழியே என்று இந்த பாடலை எளிமையாக முடித்து கொடுத்திருக்கிறார். திருமாலும் பிரம்மதேவனும் தேடவும் வேதங்களெல்லாம் தேடவும் தேவர்கள் அனைவரும் தேடவும் அவர்களுக்கெல்லாம் புலப்படாமல் நிற்கின்ற திருவடிகளையும் கையிலே வளையல்களையும் அணிந்த திருக்கைகளை தாங்கி மேலே எழுந்து நின்று மூன்று கிளைகளை உடைய சூலத்தை கொடிய யமன் எடுத்துக்கொண்டு என்னை கொத்துவதற்காக வரும்பொழுது, என்மேல் வீச தயாராகும் பொழுது, என் முன்னே நான் காணும்படி, என் புறக்கண்களுக்கு புலப்படும்படி வெளிப்படையாக வந்து நின்று அந்த யமனை எதிர்த்து போராடி என்னை காக்க வேண்டும் தாயே. பாலையும் தேனையும் சர்க்கரை பாகையும் போன்ற மென்மையான இனிமையான மொழியுடைய Abirami அன்னையே என்று இந்த பாடலிலே சொல்கிறார். உலகிலே பிறந்தவர்கள் யாவராயினும் ஒரு நாள் இறந்து போவார்கள். பிறப்பு இறப்பு என்பது ஒரு தாளின் இரண்டு பக்கங்களை போன்றது. ஒரு நாணயத்திலே இரண்டு பக்கம் இருப்பது போல் ஒரு வாழ்க்கையிலே இறப்பும் பிறப்பும் இருக்கிறது. சாதலின் இன்னாததில்லை என்று திருக்குறள் சொல்கிறது. சாவு மிகவும் கொடுமையானது எனும் கருத்திலே மிக பெரிய ஞானிகள் எல்லாம் கூட சமயத்தில் மரணத்தை பற்றி அஞ்சி பல பாடல்கள் எல்லாம் எழுதியிருக்கிறார்கள். மரணம் வரும்பொழுது என்னை நீ காப்பாற்ற வேண்டும் என்று முறையிடுகிறார்கள். அனைவருக்கும் மரணம் வந்தாலும் ஞானிகள் பெறும் மரணத்திற்கும் மற்றவர்கள் அடையும் மரணத்திற்கும் ஒரு வேறுபாடு உண்டு. ஞானிகள் தன் பந்தத்தையெல்லாம் விட்டுவிட்டு மரணிக்கும் பொழுது அவர்கள் எல்லாம் வல்ல அந்த ஈஸ்வர சைதன்யத்தோடு ஒன்றாக கலந்து விடுகிறார்கள். ஆனால் மனிதர்களோ பல குற்றங்களையும் குறைகளையும் உடையவர்கள். அவர்கள் மரணிக்கும் பொழுது அவர் ஜென்மம் முடிந்தவுடன் அவருடைய ஜீவன் தொடர்கிறது. வேறொரு உடலுக்குள் அந்த ஆத்மா சென்று அவருடைய வாழ்க்கை பயணம் தொடர்கிறது. எனவே அந்த இரண்டு மரணங்களுக்கும் இடையே நிறைய வித்தியாசம் இருக்கிறது. ஒரு பெரிய சுதந்திர போராட்டத்திலே ஈடுபட்டு சிறைக்கு சென்று அந்த சிறையிலிருந்து விடுதலை அடைந்து ஒருவன் வரும்பொழுது, அந்த தியாகி வரும்பொழுது அவனுக்கு மாலை மரியாதையுடன் அனைவரும் அவனை வரவேற்று மிகுந்த மரியாதை செய்து அவனை அழைத்துச் செல்வார்கள். அதுபோல் ஒரு ஞானியின் மரணம் ஏற்படும் போது சிவகணங்கள் எல்லாம் வந்து அவர்களை வரவேற்று அவர்களை பாதுகாப்பாக, பத்திரமாக, மரியாதையாக அந்த சிவலோக பிராப்தி அடைய அழைத்து சென்று விடுவார்கள்.
ஆனால் மிகுந்த பாதகமான கொலையும் கொள்ளையும் செய்த ஒரு குற்றவாளி ஒரு சிறையிலிருந்து வேறொரு சிறைக்கு மாற்றப்படும் ஒரு சூழலிலே கையிலே விலங்குகளுடன் அந்த பாதுகாவலர்கள் புடைசூழ போவார்கள். அவர்கள் யாரும் வந்து வரவேற்பு தர மாட்டார்கள், மரியாதை அளிக்க மாட்டார்கள், அன்பாக நடத்த மாட்டார்கள். அதுபோல் இந்த குறையுள்ள மனிதர்கள் அவருடைய வாழ்க்கையை முடியும் பொழுது யம கிங்கரர்கள் அவர்களை மிகுந்த பயம் கொடுக்கும் தோற்றத்துடன் வந்து கையிலே சூலத்துடன் வந்து அழைத்து செல்வார்களாம். இப்படி கதை சொல்கிறார்கள். இது நமக்கு நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும், தீய செயல்கள் செய்யக்கூடாது, ஞானிகளாக வாழ வேண்டும், அப்பொழுதுதான் மரணம் கூட நமக்கு துன்பம் தராது என்ற ஒரு கருத்தை வலியுறுத்த புனையப்பட்ட பல கதைகள். நாம் அதன் ஆழ்ந்த அர்த்தத்தை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். இப்படியெல்லாம் நடக்குமா? யமகங்கள் வருவார்களா? சிவகணங்கள் வருமா? மாலை மரியாதையுடன் நம்மை அழைத்துச் செல்வார்களா? இல்லை கையிலே சூலத்துடன் வந்து பயமுறுத்துவார்களா? இப்படியெல்லாம் கேள்வி கேட்பது சிறுபிள்ளைத்தனம். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். புராணங்களிலே நல்லவர்கள் மரணமடையும் பொழுது அது மிகுந்த ஒரு இனிமையான அனுபவமாகவே முடிந்து விடுகிறது. ஆனால் அல்லவர்கள், தீயவர்கள் மரணம் மிகுந்த சோகமாகவும் பயங்கரமாகவும் அமைந்து விடுகிறது என்ற கருத்தை சொல்வதற்காக பலவிதமான கதைகள் எல்லாம் சொல்லப்படுகின்றன. நல்ல காரியம் செய்தவர்கள், இறைவனிடம் பக்தி செய்தவர்கள் நல்ல கதியே அடைவார்கள். ஆண்டவன் அவர்களுடைய யமனுடைய கொடுமைகளினின்றும் மீண்டும் பிறப்பதற்கு ஏதுவாகிய அந்த மரண துன்பத்தினின்றும் காப்பாற்றுவான் என்பதையே இப்படி கதைகளாக சொல்கிறார்கள். அருணகிரிநாதர் மாகத்தை முட்டி வரும் நெடும் கூற்றன் வந்தால் என் முன்னே தோகை புரவியிலே தோன்றி நிற்பா என்று கந்தர் அலங்காரத்தில் சொல்கிறார். கார்மாமிசை காலன் வரீர் களபத்து ஏர்மாமிசை வந்து எதிரப்படுவா என்று கந்தர் அனுபூதியிலேயே பாடுகிறார். அந்த யமன் வரும்போது நீ அழகாக ஒரு தோகைகளுடைய ஒரு குதிரையிலே வந்து என் முன் நிற்க வேண்டும் என்கிறார். முருகன் மயில் வாகனம்தான், அதை தோகைகள் உள்ள புரவி என்கிறார். மயில் வேகமாக ஒரு குதிரை மாதிரி பறந்து வருகிறது. அது மயிலின் தோகையை குதிரையின் தோகையாக உருவகித்து இங்கே அழகாக சொல்கிறார் அவர்.
அன்னையிடம் மிகுந்த பக்தி பூண்ட அபிராமி பட்டரும் இதே கருத்தை சொல்கிறார். Abirami அன்னை அந்த யமனையே சம்ஹாரம் செய்த அம்பிகை. திருக்கடையூரிலே காலசம்ஹாரமூர்த்தி என்று சிவன் கொண்டாடப்பட்டாலும் அந்த யமதர்மன் மார்க்கண்டேயனை அழைத்துச் செல்ல வந்தபோது மார்க்கண்டேயனை காப்பாற்றி காலால் உதைத்தது சிவபெருமானின் இடது கால் இடது பாதம்தான். அது அம்பிகையின் பாதம்தானே. சிவபெருமானின் இடது பாகத்திலே இருப்பது, வாம பாகத்திலே இருப்பது அம்பிகை தானே. அம்பிகையின் கால்தான் அந்த யமனை சம்ஹாரம் செய்தது. எனவே அந்த காலனை அழித்த கால்களை உடைய அம்பிகை நம்மை கப்பா கட்டாயம் காப்பாற்றுவாள் என்ற ஒரு கருத்தை இங்கு சொல்கிறார். அம்பிகைக்கு பல திருநாமங்கள் உள்ளன. மிருத்யு மதனி என்று, மிருத்யு என்றால் யமன், யமனை அழிப்பவள் என்று ஒரு அர்த்தம். மரணம் எனும் ஒரு மரத்தை கோடரி போல் அறுக்கக்கூடிய அம்பிகை என்பதை மிருத்யுதாரு குடாரிகா என்ற திருநாமம் சொல்கிறது. பிறப்பு, இறப்பு, மூப்பு மற்ற துன்பங்கள் அனைத்திலிருந்தும் மக்களை காப்பாற்றுபவள் அம்பிகை என்ப என்பதை உணர்த்தும் ஜன்ம மிருத்யு ஜராதப்த ஜன விஸ்ராந்தி தாயினி என்ற திருநாமம் சொல்கிறது. ஜன்மம் பிறப்பு இறப்பு, மிருத்யு என்பது யமன், ஜரா என்பது மூப்பு, ஜன விஸ்ராந்தி என்று மக்களில் ஏற்படும் பலவிதமான குறைகள், மன அழுத்தம், உடல் ஆரோக்கிய குறைபாடு, துயரங்கள் அனைத்தையுமே சொல்லும் அழகான ஒரு வார்த்தை ஜன்ம மிருத்யு ஜராதப்த ஜன விஸ்ராந்தி தாயினி. மிக அழகான ஒரு திருநாமம். அந்த ஒரே நாமம் நமது வாழ்க்கையே முழுமையாக காட்டி கொடுத்து விடுகிறது. மிக மிக அழகான ஒரு திருநாமம் அது. சர்வ மிருத்யு நிவாரணி என்ற ஒரு திருநாமமும் அம்பிகைக்கு உண்டு. அம்பிகையின் திருவடி கால ஜெயத்திற்கு, அதாவது யமனை வெல்வதற்கு உதவுகிறது. அம்பிகையின் திருக்கரம், அந்த வரதஹஸ்தமும் அபயஹஸ்தமும் நமதுக்கு அருள் இன்பத்தை பெற உதவுகின்றன. அவருடைய இனிய மொழியோ அஞ்சுகின்ற உயிர்களுக்கெல்லாம் அபயம் தருகிறது. அமுதம் போல் நம் காதிலே வந்து விடுகிறது. இப்படிப்பட்ட கருத்தையெல்லாம் இந்த பாட்டிலே இவர் மிக அழகாக சொல்கிறார்.
கதித்த கப்பு வேலை வெம் காலன் என்மேல் விடும்பொழுது வெளிநில் கண்டாய் என்கிறார். மூன்று கூர்மையான பாகங்களை கொண்டுள்ள அந்த யமன் கையிலே ஏந்திருக்கும் அந்த சூலாயுதம் இருக்கிறதே, அது என்மேல் ஏவப்படும் பொழுது என் முன் வந்து நான் காணும்படி என் புறக்கண்களுக்கு புலப்படுவது போல் நீ அங்கு நிற்க வேண்டும் தாயே. மற்ற சமயங்களிலெல்லாம் நீ கண்ணில் படாமல் இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் யமன் என்னை அபகரிக்க வரும்பொழுது கட்டாயம் என் கண்ணில் நீ பட வேண்டும் என்ற ஒரு விண்ணப்பத்தை விடுக்கிறார் அபிராமி பட்டர். நீ எப்படி தரிசனம் தர வேண்டும் தெரியுமா? உன் காலையும் கைகளையும் காட்டிக்கொண்டு நிற்க வேண்டும் என்கிறார். காலையும் கையையும் கொண்டு வெளிநில் என்கிறார். ஏனென்றால் உன் காலை பார்த்தவுடன் யமனுக்கு திருக்கடையூரிலே தன்னை சம்ஹாரம் செய்த அந்த திருப்பாதம்தான் இது என்று பயம் வந்துவிடும். உன் கைகள் எனக்கு எப்பொழுதும் அபயம் கொடுக்கும், என்னை எப்பொழுதும் காத்து நிற்கும் என்ற உணர்வு எனக்கு வரும். எனவே உன் காலையும் கையும் காட்டிக்கொண்டு நிற்க வேண்டும் என்கிறார். அந்த பாதம் சாதாரண ஒரு பாதமா? அது எவ்வளவு புகழ்பெற்ற பராக்கிரமமான பாதம். மால் அயன் தேட மறை தேட வானவர் தேட நின்ற காலையும் கொண்டு வெளிநில் கண்டாய் என்கிறார். அதாவது உன்னுடைய திருப்பாதத்தை காண்பதற்காக அனைத்து தேவர்களும் முயன்றார்களாம். திருமால் முயன்றாராம், பிரம்மதேவன் முயன்றானாம், வானவர்கள் அனைவர்களும் தேட முயன்றார்களாம். ஆனாலும் அந்த பாதத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. இப்படி யாரும் தேடியும் கண்டுபிடிக்க முடியாத அந்த திருவடி உனது பாதாம்புயம். ஆனால் பக்தர்கள் மிக எளிதாக அதை கண்டுபிடித்து விடுகிறார்கள். அப்படிப்பட்ட அந்த பாதத்தை நான் காணும் ஒரு நிலையிலே வைத்து நீ அங்கு என் கண்முன் தோன்ற வேண்டும் என்ற ஒரு விண்ணப்பத்தை விடுக்கிறார் அபிராமி பட்டர். சூடக கையையும் கொண்டு வெளிநில் கண்டாய் என்கிறார். அடுத்த அவரது அபயஹஸ்தத்தையும் வரதஹஸ்தத்தையும் சொல்கிறார். எனக்கு அருள் பாலிக்கின்ற, எனக்கு என்றுமே ஒரு பாதுகாப்பு தரும் அரண் போன்று அமைந்துவிட்ட உனது அழகான கைகளையும் கால்களையும் காட்டிக்கொண்டு அங்கு நீ நிற்க வேண்டும் என்கிறார். அம்பிகையின் திருவாய் மொழியோ எல்லா பொருள்களுக்கும் இனிமை தரும் ஒரு இனிமைக்கு இனிமையான ஒரு பால் போல், ஒரு தேன் போல், ஒரு சர்க்கரை பாகு போல் அமைந்து விட்டது என்கிறார். பாலையும் தேனையும் பாகையும் போலும் பனிமொழியே.
பனி என்பது குளிர்ச்சி என்ற அர்த்தத்திலே சொல்லலாம். மிகுந்த குளிர்மையான ஒரு சில பேர் பேசும்போது அது நாராசமாக நம் காதிலே விழும். சிலர் பேசும்பொழுது காதிலே தேன் வந்து பாயுது காதினிலே என்று பாரதியார் சொன்னாரே, அதுபோல் தேன் போல் இனிமையாக விழும். அப்படிப்பட்ட ஒரு மதுர பாஷினி அம்பிகை. அம்பிகையின் குரல் மதுரம் போல் இனிமையாக ஒரு தேன் போல் விழுகின்றது என்கிறார். மிக எளிமையான அழகான ஒரு பாடல். மால் அயன் தேட மறை தேட வானவர் தேட நின்ற காலையும் சூடக கையையும் கொண்டு. சூடகம் என்பால் கையிலே வளையல் அணிந்திருக்கிறாள். அந்த வளையல்கள் ஒளி எழுப்புகின்றன. அம்பிகை வரும்பொழுதே நான் வந்துவிட்டேன் என்று நமக்கு ஒரு பாதுகாப்பு தருவது போல், கவலைப்படாதே கவலைப்படாதே நான் வந்துவிட்டேன் என்று சொல்வதைப் போல ஒரு அறிவிப்பு போல, முன் அறிவிப்பு போல அந்த வளையோசை கேட்கிறதாம். மிக அழகான கற்பனை. சூடக கையையும் கொண்டு கதித்த கப்பு, அந்த சூலத்தை கொண்டு யமன் வரும்போது வேல் வேலை வெங்காலன் என்மேல் விடும்பொழுது வெளி நில் கண்டாய் பாலையும் தேனையும் பாகையும் போலும் பனிமொழியே என்று முடிக்கிறார். அழகான ஒரு பாடல் இது. அன்பர்களே, நாம் எல்லாம் வாழும்போது அழகான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து மரணம் என்பது தவிர்க்க முடியாத ஒரு இறுதி சூழல். மக்களாய் பிறந்துவிட்ட அனைவர்களுக்கும் பிறப்பு என்று வந்தால் ஒரு இறப்பு இருக்கும். ஆனால் அந்த இறப்பு நமக்கு எந்த விதமான ஒரு பயமும் தரக்கூடாது. அந்த மரணிக்கும் பொழுது கூட நாம் எப்பொழுதும் ஒரு இறை சிந்தனையோடு வாழ்ந்து அந்த இறைவன் அந்த இறைவி நம்மை அந்த மரணத் தருவாயிலும் காத்து நிற்பால் நமக்கு எந்த விதமான பயங்கரமான அனுபவமும் ஏற்படாது. நம்மை மிக அழகான அமைதியான ஒரு எந்த விதமான பயமும் இல்லாத ஒரு சூழலிலே அம்பிகை நம்மை காத்து நிற்பாள். அவளது திருக்கரமும் திருப்பாதங்களும் இனிமையான மொழியும் நம்மை காத்து நிற்கும், எமனிடமிருந்தும் காத்து நிற்கும் என்ற உண்மையை நாம் ஆழ்மனதிலே அழுத்தமாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி நாம் புரிந்து கொண்டு விட்டு இனிமையான வாழ்க்கையை தொடங்கினால் நம் இந்த நாள் மட்டுமல்ல, எல்லா நாட்களும் மிக இனிமையான நாட்களாகத்தான் அமையும். அன்பர்களே, நாளைய பொழுது மிக நல்ல பொழுதாக விடிய திருமயிலை Karpagam Kapali யின் தாள் பணிவோம். வாழ்க வளமுடன் அன்பர்களே. நாளை மீண்டும் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் karpagadasan.